உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி, ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அரசு ஊழியர்களை திமுக ஏமாற்றி வருவதாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் தேவதாசை ஆதரித்து கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் திமுக துரோகம் செய்வதாக விமர்சித்தார். மேலும் பேசிய அவர், பாமக வேட்பாளர் வெற்றி பெற்றால் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்படும் எனவும் உறுதியளித்தார்.
அரசு ஊழியர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். நம்ப வச்சு உங்களை கழுத்தறுத்துட்டாங்க திமுக. கடந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாங்க. அதை நீங்க மறக்க கூடாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று உறுதி கொடுத்த திமுக துரோகத்தை செய்து விட்டார்கள். இந்த மூன்றாண்டு காலத்திலே கொண்டு வராத திமுக இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் அங்கே கொண்டு வந்தார்கள். ஏன் தமிழ்நாட்டில் கொண்டு வர முடியவில்லை? ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. அவருக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல. அவரை சுத்தி ஒரு ரெண்டு மூணு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவர் அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரி. அதிகாரத்தை வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரி. இந்த மாவட்ட பொறுப்பு மாவட்டம், இந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் ஒருத்தர் இருக்கார். யாரு? நல்லா விவரமா இருக்காங்க. இருக்கிறதுல அவர் தான் பெரிய வியாபாரி, வியாபாரி. இன்னொருத்தர் உள்ள போயிருப்பாரு, மயிறு இழையில தப்பிச்சுட்டார்.